ஜனவரி முப்பத்தி ஒன்று திருச்சியில் ஷிர்க் ஒழிப்பு மாநாடு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்ஷா அல்லாஹ் வருகின்ற ஜனவரி முப்பத்தி ஒன்று அன்று திருச்சி மாநகரில் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத்தின் சார்பில் மாநிலம் தழுவிய ஷிர்க் ஒழிப்பு மாநாடு நடைபெற உள்ளது. அல்லாஹுவை மட்டுமே வணங்க வேண்டும், அவனுக்கு எதனையும் இணையாக்க கூடாது என்பதுதான் இஸ்லாத்தின் கொள்கை. இதற்கு எதிரான கொள்கைதான் ஷிர்க் எனும் அல்லாஹுவிற்கு இணை கற்பித்தலாகும். இதை ஒழிப்பதற்குத்தான் இந்த மாநாடு. இணை வைப்பிலிருந்து நாம் விடுபடாத நிலையில் மரணம் வந்துவிட்டால் நம்முடைய மறுமை வாழ்க்கை தோல்வியில் முடிந்துவிடும். இதனால் நரகில் நிரந்தரமாக இருக்கும் நிலை ஏற்படும். எனவே அந்த நிலைக்கு முஸ்லிம்கள் ஆளாக கூடாது என்பதற்காகத்தான் இந்த மாநாடு. ஜனவரி முப்பத்தி ஒன்று திருச்சியில் ஷிர்க் ஒழிப்பு மாநாடு. தனக்கு இணை கற்பிக்கப்படுவதை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். அதற்கு கீழ் நிலையில் உள்ள பாவத்தை தான் நாடியோருக்கு மன்னிப்பான். அல்லாஹுவிற்கு இணை கற்பிப்பவர் மிகப்பெரிய பாவத்தையே கற்பனை செய்தார். அல் quran அத்தியாயம் நான்கு வசனம் நாற்பத்தி எட்டு. அல்லாஹுவிற்கு இணை கற்பிப்போருக்கு சொர்க்கத்தை அல்லாஹ் விலக்கப்பட்டதாக ஆக்கிவிட்டான். அவர்கள் சென்றடையும் இடம் நரகம். அநீதி இழைத்தோருக்கு எந்த உதவியாளர்களும் இல்லை. அல் quran அத்தியாயம் ஐந்து வசனம் எழுபத்தி இரண்டு. அல்லாஹுவிற்கு இணை கற்பித்தால் நிரந்தர நரகம் என்றும் அனைத்து நல்லறங்களும் அழிந்துவிடும் என்று அல்லாஹ் திருக்குர்ஆனில் எச்சரிக்கை செய்துள்ளான். எனவே மறுமையில் மக்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காகவே இம்மாநாடு. இணை கற்பித்தலின் வகைகளையும் அதனால் ஏற்படும் கேடுகளையும் தக்க ஆதாரங்களுடன் இம்மாநாடு உங்களுக்கு விளக்கும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பாவங்களிலிருந்து மீண்டு தூய்மையான முஸ்லீமாக மாற இம்மாநாடு வழிகாட்டும் இன்ஷா அல்லாஹ். முன்னொரு காலத்தில் நமது முன்னோர்களை இஸ்லாம் ஈர்த்ததால் அவர்கள் தம்மை இஸ்லாத்தில் இணைத்துக் கொண்டனர். அவர்களின் மடமையை போக்கி அறிவொளியை பாய்ச்சியது. இந்த தீமைகளுக்கு எதிராக கடுமையாக குரல் கொடுத்தது. இந்த அறிவுபூர்வமான வழிமுறைதான் அவர்களை ஈர்த்தது. பரம்பரை முஸ்லிம்களாக நாம் இருப்பதற்கு இதுவே காரணமாக அமைந்தது. நமது முன்னோர்கள் எப்படி கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்தை ஏற்றார்களோ அப்படி ஏற்பதற்கு நமது தவறான கொள்கைதான் இன்றைக்கு தடையாக உள்ளது என்பதை நாம் மறுக்க முடியுமா? அல்லாஹுவிற்கு இணை கற்பிக்கும் இந்த மா பாதகத்திலிருந்து விடுபடுவது மட்டுமே மேற்கண்ட கேள்விகளுக்கு சரியான பதிலாக இருக்க முடியும். நம்முடைய தவறான கொள்கையால் நாமும் நரகவாசிகளாகி மற்றவர்களும் இஸ்லாத்தை ஏற்பதற்கு தடையாக இருக்கிறோமா? இதற்கு இம்மாநாடு உங்களுக்கு உரிய தெளிவை தரும் இன்ஷா அல்லாஹ். ஜனவரி முப்பத்தி ஒன்று திருச்சியில் ஷிர்க் ஒழிப்பு மாநாடு. இறை உதவியால் இணை வைப்பு பெரும் பாவம் என்பதை உணர்த்திட, தமிழகத்தின் ஏகத்துவ எழுச்சியை அடையாளப்படுத்திட, இணை வைப்பாளர்களை ஏகத்துவத்தின் பால் ஈர்த்திட எத்தனை எதிர்ப்புகள் வந்தபோதும் அல்லாஹுவை மட்டுமே வணங்குவோம், அவனுக்கு எதையும் இணையாக்க கூடாது என்பதை உலகிற்கு அறிவித்திட இன்ஷா அல்லாஹ் ஜனவரி முப்பத்தி ஒன்று திருச்சியில் ஷிர்க் ஒழிப்பு மாநாடு உங்களை அன்புடன் அழைக்கிறது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்.